குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
செங்கல்பட்டு மாவட்டம் பாபுராயன்பேட்டையில் விஜய வரதராஜ பெருமாள் கோயில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோயிலில் வடகலை வைணவ சம்பிரதாயப்படி திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் நடத்த உத்தரவிடக் கோரி Chennai உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் ஜெகநாத் என்பவர் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கும்பாபிஷேகம் நடத்த 12 வாரங்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 2020 அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டது. இந்நிலையில் தற்போது வரை அந்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என ஜெகநாத் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி KR Sriram, நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி அடங்கிய முதல் பெஞ்சில் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஜெகநாத் ஆஜராகி, பழமையான கோயில் தற்பொழுது மிகவும் சிதிலமடைந்து வருகிறது. கோயிலை சுற்றி முட்செடிகள் முளைத்து புதர் மண்டியுள்ளது. நீதிமன்றம் உத்தரவிட்டும் இதுவரை கும்பாபிஷேகம் நடக்கவில்லை என கூறி அதற்கான புகைப்படங்களை தாக்கல் செய்தார். இதை பார்த்த முதல் பெஞ்ச் அறநிலையத்துறை கமிஷனர் பிற்பகலில் ஆஜராக உத்தரவிட்டது. பிற்பகலில் வழக்கு விசாரணைக்கு வந்தது. வீடியோ கான்பரன்ஸ் வாயிலாக அறநிலையத்துறை கமிஷனர் PN Sridhar ஆஜரானார். அறநிலையத்துறை தரப்பில் கூடுதல் அட்வொகேட் ஜெனரல் ரவீந்திரன், சிறப்பு பிளீடர் அருண் நடராஜன் ஆஜராகி கோயில் முழுமையும் ஆய்வு செய்யப்படும், ஒரு வாரத்திற்குள் சீரமைக்கும் பணிகள் துவக்கப்படும், பணிகள் முடிக்கப்பட்டு அது தொடர்பான புகைப்பட ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்படும் என்றனர். இதையடுத்து நீதிபதிகள் கூறியதாவது: நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு 2 ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது. பொதுநல வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அப்படியிருந்தும் இந்த விஷயத்தில் அறநிலையத்துறை அலட்சியத்துடனும் மந்தகதியிலும் செயல்பட்டுள்ளது. இது ஏமாற்றம் அளிக்கிறது. மனுதாரர் தரப்பில் தாக்கல் செய்த புகைப்படங்களை பார்க்கும்போது கோயில் குளம், வசந்த மண்டபம் மிகவும் சிதிலமடைந்துள்ளது தெரிகிறது. பிரதான கோபுரத்தில் செடிகள் வளர்ந்துள்ளன. இக்கோயில் பழமையான பாரம்பரிய நினைவு சின்னமாகும். இது பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்பட வேண்டும். பாரம்பரியம் மற்றும் கலாச்சார நினைவு சின்னங்கள் தேசிய சொத்தாகும். இதை பாதுகாக்கும் கடமையும் பொறுப்பும் மக்களுக்கும் உள்ளது. இந்த கோயிலை பாதுகாக்க அறநிலையத்துறை அதிகாரிகள் ஆர்வம் காட்டாதது துரதிருஷ்டவசமானது. கோயில் தொடர்பாக நீதிமன்றம் பிறப்பிக்கும் உத்தரவுகளை முறையாக பின்பற்றாவிட்டால் அறநிலையத்துறை கமிஷனரை நீக்கம் செய்யும்படியும் இணை ஆணையருக்கு எந்தவித பதவி உயர்வும் வழங்கக்கூடாது என்றும் உத்தரவு பிறப்பிக்க நேரிடும். எனவே உடனே அறநிலையத்துறை அதிகாரிகள் கோயிலை ஆய்வு செய்து பணிகளை துவக்க வேண்டும். மனுதாரர் நேரில் சென்று புகைப்படங்கள் எடுத்து நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கலாம். விஜய வரதராஜ பெருமாள் கோவிலில் இதுவரை நடந்துள்ள சீரமைப்பு பணிகள் என்ன, அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்பது குறித்து அறநிலையத்துறை கமிஷனர் பதிலளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டு விசாரணையை நவம்பர் 29க்கு தள்ளி வைத்தனர்.